என் அன்பு தங்கமே, கடும் கோபத்தில் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். இன்று என்னை நீ தவிர்த்து விட்டாயானால் இனி நடக்கப் போகின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் உன் அம்மா நான் பொறுப்பாக மாட்டேன். எதனால் நம் தாயானவள் இப்படி சொல்கின்றாள் என்ற எண்ணம் உனக்குள் வரலாம். ஆனால் நான் சொல்வதை நீ கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக நம் தாயானவள் எதனால் நமக்கு இப்படி ஒரு வாக்கினை கொடுத்தாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றவர்களை உன் தாயானவள் நான் அடையாளம் கண்டு வந்திருக்கின்றேன். நான் அடையாளம் கண்டது மட்டுமல்ல என் பிள்ளையே, இவர்களினால் உனக்கு ஏற்பட்ட சோதனைகளுக்கெல்லாம் தீர்வினையும் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். இன்று இந்த வராகி கோபமாக வந்தது உன் மீது அல்ல, உன்னுடைய துரோகிகளின் மீதும் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த உன்னுடைய அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் மீதும். என் பிள்ளையே, நான் அவர்களின் மீது கோபத்தில் இப்பொழுது உன்னுடைய இல்லத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன். இப்பொழுது நீ இதனை கேட்டு தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயம் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நான் செய்ய போவது என்னவென்று உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இன்று நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் செய்து முடித்து விடுவேன். நீ இதனை கேட்காமல் சென்றால் அதன் பிறகு நீ படுகின்ற கஷ்டங்களுக்கு நான் பொறுப்பல்ல என்றுதான் சொல்லியிருக்கின்றேன். அதாவது இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை செய்ய போகின்றேன். உன்னுடைய துரோகிகளுக்கும் உன்னுடைய எதிரிகளுக்கும் நான் இப்படி ஒரு காரியத்தை செய்ய போகின்றேன். அப்படியானால் அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? மாறாக அதையே நினைத்து நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பது தவறல்லவா? அதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் இதை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்தது போல கஷ்டத்தை வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதனை நீ இப்பொழுது நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? எதனால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாக இருக்கின்றது? என் பிள்ளைக்கு இத்தனை சோதனைகளையும் கொடுத்தது யார்? நல்லபடியாக எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் தனிமையாக வாழ்ந்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இப்படி ஒரு வேதனைகள் வருவதற்கு காரணம் என்ன? இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகும் இந்த வராகி அப்படியே இருந்து கொண்டிருக்கின்றாளே என்று நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு யோசனைகளுக்கும் இன்று நான் பதிலை தருகின்றேன்.
என் பிள்ளையே, இன்று யாரையுமே மற்றவர்கள் நல்லபடியாக வாழ விடுவது கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்தால் மற்றவர்களுக்கு அது பல மடங்கு பெரிதாக வர வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர, அவர்களின் பிரச்சனைகளை நாம் தீர்த்து கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு நல்லதொரு முடிவை நாம் கொடுக்க வேண்டும், அவர்களின் மனதில் இருக்கின்ற காயங்களுக்கு நாம் மருந்தாக இருக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் யாரும் சிந்திப்பது கிடையாது. அப்படி ஒருவருக்கொருவர் சிந்திக்க தொடங்கிவிட்டாலே இங்கு எல்லோருடைய பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் தீர்ந்துவிடும் என்பதுதான் உண்மை. ஆனால் இதையெல்லாம் தீர்ப்பதற்கு இவர்களுக்கு விருப்பமில்லை. அடுத்தவர்களுக்கு உதவி செய்தால்தானே நமக்கு உதவிகள் கிடைக்கும் என்கின்ற எண்ணம் இவர்களுக்குள் இல்லாத பொழுது என்னாலும் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் யாரும் வந்து நிற்கப் போவது கிடையாது. சரி, எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களுக்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளையே, இவர்களை எல்லாம் நீ அனுமதித்ததுதான். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களுக்கெல்லாம் நீ இடம் கொடுத்ததுதான். இவர்களுக்கு நீ கொடுத்த இடத்தினால் இவர்கள் உன் தலைக்கு மேல் ஏறி உட்கார தொடங்கிவிட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுக்க உனக்கு தயாராகி விட்டார்கள். எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து இந்த வாழ்க்கை நீ செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை வேலைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்து விட்டது. தவறுகளை செய்யவில்லை என்று சொல்ல முடியாதல்லவா? உன் பக்கமும் சில தவறுகள் இருக்கின்றது. அதற்காகத்தான் இத்தனை கஷ்டமும் உன்னை பின்தொடர்ந்து வந்திருக்கின்றது. இனிமேலும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் என் பிள்ளை நீ எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இதனால் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய இந்த விஷயம், இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து அமர்ந்ததற்கான காரணம் உன் வாழ்க்கையிலிருந்து அத்தனை பிரச்சனைகளையும் தூக்கி எறிவதற்காக மட்டும்தான். என் பிள்ளையே, என்னுடைய கோபம் உன்னுடைய துரோகிகளின் மீதும் உன்னுடைய எதிரிகளின் மீதும் திரும்பி இருக்கின்றது. இவர்களால் தான் உன் வாழ்க்கையில் எந்த அமைதியும் இல்லாமல் போய்விட்டது. நீ நல்லது நினைத்தாலும் உனக்கு கெட்டதுதான் நடக்கின்றது. மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நீ முயற்சி செய்தாலும் உனக்கு கெடுதலைத்தான் அவர்கள் செய்துவிட்டு செல்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கும் வரை உன்னால் ஒரு பொழுதும் முன்னேறிவிட முடியாது. உனக்கு ஒரு நாளும் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்ற ஒன்று வந்து விடாது. அப்படியானால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய பல விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நான் உன்னை சந்திக்கின்ற நேரங்களில் எல்லாம் நீ உன் வாழ்க்கையை பற்றி அதிகமாக கவலைப்பட்டு கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயப்படுவதை விட உனக்கு வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக நன்மையாக இருக்கும். இவையெல்லாம் உனக்கு நல்லதை கொடுக்கும். எந்த நேரத்திலும் இவை உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுக்காது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டே இருப்பாயானால் நிச்சயம் பல நன்மைகள் உன்னை தொடரத்தான் செய்யும். நீ பயப்படுவதனாலும் தேவையில்லாதவர்களினுடைய நட்புகளை தேடுவதனாலும் தான் உனக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்தது. துரோகத்தை கொடுத்தவர்கள் உன்னோடு இருந்தவர்கள், உன் மனதை காயப்படுத்தியவர்கள் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள், உனக்குள் பயத்தை ஏற்படுத்தியவர்கள் உன்னுடைய எதிரிகள். இவர்களுக்கெல்லாம் இந்த அளவிற்கு நீ இடத்தை கொடுத்திருக்கிறாய் என்று யோசிக்கும் பொழுது நிச்சயமாக இந்த தாயானவள் எனக்கு அது மனம் வேதனையைத்தான் கொடுத்திருக்கின்றது. சில நேரங்களில் என் பிள்ளை உன்மீது கூட எனக்கு கோபங்கள் வந்து விடுகின்றது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை, நீ மனதில் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் அப்படியே செய்யாமல் நினைப்பது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக அதிகமாக இருக்கின்றது. நீ நினைத்த விஷயத்தை நினைத்தது போல செய்திருந்தாலே என்றோ இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நல்லபடியாக நடந்திருக்கும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு மாறியிருக்கும். ஆனால் நீ எண்ணியது போல எதையும் ஈடேற்றாமல் நினைப்பது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக பல கஷ்டங்களை கொடுக்கத்தானே செய்யும். எல்லா நேரத்திலுமே இவைகள் உனக்கு சரிப்பட்டு வராது. எல்லா சூழ்நிலைகளும் இப்படியே இருந்து விடாது. எல்லா நேரமும் இனி உனக்கு மாற்றங்கள் வந்துதான் ஆக வேண்டும். இனி இந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். எப்படி எல்லாமோ இருந்துவிட்ட இந்த வாழ்க்கையில் இப்பொழுது வருகின்ற சில பிரச்சனைகளை எல்லாம் சற்று நீ சிந்தித்து பார்த்தால் இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாம் உனக்கு நல்ல நாட்களாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். என் பிள்ளைக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு நிச்சயமாக நல்ல அமைதியை கொடுக்கும். எப்பொழுதும் போல இல்லாமல் இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதும் போல அனுபவிக்காமல் சற்று அமைதியாக அமர்ந்துவிட்டு இந்த எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நல்லது எப்பொழுது நடக்கிறது என்று பார்த்துவிட்டு அதன் பிறகு நீ எல்லாவற்றையும் செய்ய தொடங்கு. எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நல்லது என்றால் என்ன தெரியுமா? அவர்களுக்கு நடப்பது உனக்கு நல்லது. அதாவது அவர்கள் செய்த பாவங்களுக்கு தண்டனையை இந்த வராகி கொடுக்கப் போகின்றேன் அல்லவா? அதை பொறுத்திருந்து பார்த்துவிட்டு எந்த தடைகளும் தடங்கல்களும் இல்லாமல் நீ செய்கின்ற செயலை சரியாக செய்து விடலாம். அம்மா புறப்பட்டு விட்டேன். உன் இல்லத்திலிருந்து ஆவேசமாக அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க நான் புறப்பட்டு விட்டேன். இனி கவலைப்படாதே. உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்து கொண்டிரு. நம்பிக்கையோடு இரு. உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். இன்று நடக்கவில்லை என்று வேதனைப்படுவதை விட நாளை நடக்க வாய்ப்பிருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்படு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.